ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் புதுசாக ஷார்ட்ஸ் போடலான் இருக்கோம். கொஞ்ச நாள் ஷார்ட்ஸ் போட்டு அப்புறம் லாங் வீடியோ போடலான் இருக்கேன். அதனால சும்மா குட்டி குட்டி ஸ்டோரியாக போடலான் இருக்கேன். அதில் part one, part two, part three அந்த மாதிரி போடலான் இருக்கேன். அதில் பார்க்க போகிற ஸ்டோரியை வந்து பாருங்கள். பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi darling.
ம் சொல்லுங்கங்க.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அங்கே மேடம்?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், போர் அடிக்குதுன்னு. வேறு ஒன்றும் இல்லைங்க.
மேடம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னீங்க, அப்புறம் இங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, போவேன் நான் ஹாஸ்பிட்டலுக்கு. இப்போதைக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும், போய்க்கலாங்க.
ஏன் நீ தான் அடம் பிடிச்சி போகலாம் போகலான்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ என்ன திடீர்னு?
இல்லைங்க, நான் போகலான்னு சொன்னேன், அத்தைக்கிட்ட சொன்னேன். அப்புறம் அத்தை தான் இல்லை இப்போதைக்கு போக வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அவங்க அப்படியே தான் சொல்லிட்டே இருப்பாங்க, வா நம்ம போயிட்டு வந்துடலாம், அப்புறம் மனசு ஊற்றிட்டே இருக்கும்ல, நீ எல்லாம் நேற்று நைட்டு ஃபுல்லாக அழுதுட்டே இருந்த, போய் பார்த்துட்டோம்னா நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும்ல, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஏன் என்னாச்சு, எதுக்குடி அழுகுறப்ப?
இல்லைங்க, அது என்னது எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. நான் கார்டு வாங்கி செக் பண்ணேன்னா அதில் நெகட்டிவ்ங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேணான்னு நானாக சொன்னேன்.
ஏன் அதுக்கேண்டி இப்படி அழுகுற? நெகட்டிவ் தானே, இப்போ என்ன கல்யாணம் ஆகி என்ன நமக்கு என்ன பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் தானடி ஆகுது, அதுக்கேண்டி இப்படி?
இல்லைங்க, த்ரீ மந்த்து தான் ஆகுது. த்ரீ மந்த்துக்குள்ளேயே என்கிட்ட எல்லாருமே எப்போ எப்போ எப்போன்னு கேட்டுகிட்டே இருக்காங்கங்க. அதாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
கேட்குறவங்க கேட்க தான் செய்வாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு நீ ஃபீல் பண்ணிட்டே இருப்பியா? த்ரீ மந்த்ஸ் தானே ஆகுது, அதுக்கு என்ன இப்போ பிரச்சனை? வீட்டு பார்த்துக்கலாம். அம்மா எதுவும் சொன்னாங்களா என்ன? அம்மா எதுவும் சொன்னாங்கன்னா சொல்லு, நான் கேட்குறேன், நான் பேசுகிறேன். மித்தபடி வேற யார் சொன்னாலும் கேட்காத, காதில் வாங்காத, நீ பாட்டுக்கு ஃப்ரீயாக இரு, ஜாலியாக இரு, உங்கள் வீட்டில் மாதிரியே இரு. நான் பல தடவை சொல்லிட்டேன், வந்ததுலேருந்து வந்து மூணு மாதம் ஆகுது, இன்னும் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தால் என்ன தான் பண்ணுறது?
சரிங்க, இனிமேல் நான் அழுக மாட்டேன், நான் ஜாலியாக இருக்கேன், விடுங்க. இதை பற்றி நான் பேசலை, பார்த்துக்கலாம்.
கேண்டி அழுதுகிட்டே திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படியே சொல்லிட்டு இருக்க. கொஞ்சம் சிரிச்சுட்டே சொன்னாதான் என்ன, அப்பதான் நான் வேலைக்கு கிளம்ப முடியும்.
இது போதுமா? இப்போ சிரிச்ச மூஞ்சியோட இருக்கேனா? சரி, போயிட்டு வாங்க, பார்த்து.
அப்போ உன்னை வச்சுக்கிட்டு என்னால் முடியலம்மா, அப்பப்போ உன்னை சின்ன பிள்ளையா ஆயிடுறேன். எத்தனை நாளைக்கு இப்படி உன்னை சமாளிக்க போறேன்னு தெரியல. என் பிள்ளை தான் வந்து உன்னை மாற்றும்னு நினைக்கிறேன். சரிம்மா பார்த்துட்டு நான் போயிட்டு வரேன், சாப்பிட்டு மறக்காம. சரி நான் கிளம்புறேன், வேலைக்கு லேட் ஆயிடுச்சு.
அத்தை மட்டும் நம்மள்ட்ட பேசிட்டு போனது இவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாரா? சண்டை போடுவாரா? ஒருவேளை நம்மளால உங்களுக்கு சண்டை வந்துடுமோ? சரி, சொல்ல வேணாம், பார்த்துக்கலாம். ஐயோ, இந்த தடவையும் நெகட்டிவா போச்சு. இந்த தடவை அத்தை என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே.
கண்மணி, என்ன பண்ணுற? செக் பண்ணிட்டியாமா?
செக் பண்ணிட்டேன் அத்தை, இந்த தடவையும் நெகட்டிவ் தான் அத்தை.
ஏம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்கிற? சாதாரணமாக சொல்ல வேண்டியதானே? ஏன் உனக்கு பிடிக்கலையா என்ன?
நம்ம யதார்த்தமாக தானே சொன்னோம், அத்தை ஏன் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க? என்ன பண்ணுறதுனே தெரில.
ஆமா, கேட்டதுக்கு பதில் சொல்ல மாட்ற. ஏன் உனக்கு குழந்தை பெற்றுக்க பிடிக்கலையாமா?
அப்படிலாம் இல்லைங்க அத்தை, யதார்த்தமாக தான் அத்தை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை அத்தை.
நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு நல்லபடியாக அடுத்த மாதத்தில் நல்ல செய்தி சொல்லுங்கள். ஊரில் இருக்கவங்களாம் என்னை கேட்டுகிட்டே இருக்காங்க, கல்யாணம் ஆகி மூணு மாதம் ஆகுது, இன்னும் என்ன உன் மருமக நல்ல செய்தி சொல்லலையா சொல்லலையான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு ஊ வெளியில் போகிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? ஒரு பொறுப்பாக நடந்துக்கங்கம்மா.
ம் சரிங்க அத்தை.
அடுத்த மாதமே நல்ல செய்தி சொல்கிறேம்மா, சரியாம்மா? அங்கிட்டும் இங்கிட்டும் அவங்களோட ஊர் சுத்தாமல் ஒழுங்காக வீட்டிலே வீட்டில் இருக்க வேலையை பார்த்துட்டு வீட்டிலே இருமா, சரியாம்மா? ஊர் சுற்றுறதெல்லாம் பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வீட்டிலே இரு. அவள் எங்கே கூப்பிட்டாலும் போகக்கூடாது, சரியா? அடிக்கடி அங்கே கூப்பிட்டு போகிறேன் இங்கே கூப்பிட்டு போகிறேன், நான் என் பாட்டுக்கு எங்கிட்டாவது கூப்பிட்டு போயிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். நீ பாட்டுக்கு வீட்டில் இரு. பிள்ளை பெற்றதுக்கப்புறம் எங்கே வேணால் போய்க்கலாம், புரியுதா?
ம் சரிங்க அத்தை. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட எப்படிலாம் பேசுனாங்க, நான் என் மக மாதிரி பார்த்துக்கிறேம்மா, குழந்தையெல்லாம் உங்கள் இஷ்டம், பெற்றுக்கிறப்ப பெத்துங்கன்னெலாம் சொன்னாங்க. இப்போ இப்படி பேசுகிறாங்க. ஒருவேளை நமக்கு குழந்தை லேட்டாக பிறந்தா என்ன பண்ணுறது? ரொம்ப திட்டுவாங்களோ, நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்களோ? பயமாக இருக்குது இவங்கள பார்த்தா. மொதல் நல்லா தான் பேசினாங்க, இப்போ மட்டும் ஏன் இப்படி மூணு மாதமாக? இவங்க கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் நல்லா இருந்தாங்க, அடுத்து ரெண்டாவது மாதத்துலேருந்தே இவங்க இப்படி மாறுறாங்க. மொதல் தடவை என்னன்னா அடுத்த தடவை கண்டிப்பாக சொல்லணுன்னாங்க, இப்போ இப்படி பேசிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர்கிட்ட சொல்லலாமா வேணாமா முடியல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்போ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வரும். அப்போ தான் எங்களுக்கு உற்சாகமாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போட. அடுத்த கண்டென்ட் என்னன்னா, ரக்கல்டு கேர்ள் இதே சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, மாமியார் கிட்ட என்ன மாதிரி பேசியிருப்பாங்க, அதுதான் கண்டென்ட். நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாக வரும், வெயிட் அண்ட் see.